வணக்கம், apj அருள். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். சமயப்பற்றை கைவிட்டுவிட்டு சாதி உட்பட எந்த ஒரு ஆசாரமும் இல்லாது கருணை ஒன்றையே சாதனமாக கொண்டு ஓர் உண்மைக் கடவுள் உண்டென்றும் அக்கடவுளை கருத்தில் கொண்டு உண்மை அன்பால் வழிபட்டு உண்மைக் கடவுளின் நிலை கண்டு பேரின்ப பெருவாழ்வை இறை அருளால் பெற்றவர் வள்ளலார். தான் கண்ட புதிய வழிக்கு சுத்த சன்மார்க்கம் என பெயரிட்டு சித்திரை முதல் தேதி 1871ஆம் ஆண்டு இந்த பொது நெறியை உலகிற்கு வெளிப்படுத்தினார் வள்ளலார். சாதி சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்கள் ஒழிந்து போக செய்து உண்மை அறிவை ஆசாரமாக கொண்டு ஒழுக்கம் நிரப்பி இறைவனிடமே உண்மை தெரிவிக்குமாறு கண்ணீர் விட்டு வேண்டி நல்ல விசாரத்தில் இடைவிடாது இருக்க வேண்டும் என்கிறது வள்ளலாரின் தனி நெறி. இந்த உண்மை பொது நெறியை மறைத்து இது இல்லாது போக வைக்கும் செயல்கள் இன்று களத்தில் இறங்கியுள்ளது. ஆம், வள்ளலாரை மீண்டும் சமய சிறைக்குள் அடைக்கும் செயலுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், போராட வேண்டும். நீதிமன்ற தீர்ப்புகளால் இன்று vadalur நிலையங்களில் அகற்றப்பட்ட வேத சாத்திர சடங்குகள் மீண்டும் கொண்டு வர முயல்பவர்களுக்கு எதிராக எல்லோரும் போராட வேண்டும். உண்மை பொதுநெறி சுத்த சன்மார்க்கத்தை காக்க போராடுவதில் வெல்வது உறுதி. சாதி சமய மதங்களை கடந்து மற்றும் இவற்றின் கட்டுப்பாட்டு ஆசார வகைகள் எதுவும் இல்லாது பொது நோக்கம் மட்டுமே கொண்டு விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை உண்மை பொது தனிநெறி என அரசு அறிவிக்கும் தருணம் வந்துவிட்டது. உலகில் காணும் எல்லா சமய மத மார்க்கங்களுக்கும் உலக மக்களுக்கான, ஏன் இந்த நெறியே இல்லாது போக வைக்க நினைப்பவர்களுக்கும் பொது நெறியாக விளங்குவதுதான் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம். இந்த தனி நெறியை உள்ளது உள்ளபடியாக உலகில் விரைந்து வெளிப்பட வைக்க tamilnadu எல்லோரும் போராட வேண்டும். வெல்வது உறுதி. நன்றி. apj Arul.